வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்ப பார்த்தீங்கன்னா, கரூருக்கு வந்து விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தாரு. கிட்டத்தட்ட 33 பேருக்கு மேல உயிரிழந்திருக்கிறதாக செய்திகளானது வந்திருக்கு.
ம்.
இந்த செய்தியை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்? இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல, இது ஒரு வரியில சொல்லணும்னா மக்களுடைய அறியாமை, சினிமா மோகம், இதை தவிர என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
ஒரு நடிகரை பார்ப்பதற்கு இவ்வளவு கூட்டம், குழந்தைங்களை கூட்டிட்டு போக வேணாம்னு சொல்லி காவல்துறை தரப்புலையும் சொல்லியிருந்தாங்க தடவை, இந்த தடவை தவெக தரப்புலையும் சொல்லியிருந்தாங்க. அதையும் மீறி குழந்தைங்களை கூப்பிட்டு போயிட்டு இப்படி வேடிக்கை பார்க்கணுன்றது வந்து ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம். நேற்று தான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லி நம்ம பெருமை பீத்தி இவ்வளவு கொண்டாடி இருக்கிறோம். நம்மளுடைய கல்வியில் நடந்து இருக்கிற முன்னேற்றம், எவ்வளோ தூரம் நம்ம மற்ற மாநிலத்தை விட முன்னேறி இருக்கிறோன்னு.
ம்.
இன்றைக்கு இந்த அவலம் நடந்திருப்பது வந்து விஜயோட இர்ரெஸ்பான்சிபிலிட்டி, விஜய் பார்க்க போனவர்களுடைய இர்ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் மீறி ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாக தான் இந்த நிகழ்ச்சியும் துயரமாக தான் நம்ம கருதணும். இதுக்கு வேற வார்த்தைகள் இல்லை.
சார், ஆனா இப்போ இத பொறுத்தவரைக்கும் விஜய் வந்து வராரு அப்படின்றது முன்னாடியே வந்து அறிவிச்ச ஒரு விஷயம் தான். அதுக்கான ஏற்பாடுகள வந்து அரசு தரப்புல இருந்து காவல்துறை கிட்ட வந்து ஒரு நெருக்கடி இருந்தது. காவல்துறை சரியான ஒரு பாதுகாப்ப வந்து குடுக்காததுனால தான் இத்தன உயிரிழப்பு அப்படின்ற மாரி சொல்றாங்களே.
பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு இது வந்து டெரரிஸ்ட் அட்டாக் இல்லை.
ம்.
முதல்ல வந்து இது ஏதோ ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ டெரரிஸ்ட் அட்டாக்கோ இல்லை.
ம்.
இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா செய்திகளில் வீடுகளோட யார் யார் வீடுகளுடைய பால்கனி மேலெல்லாம் ஏறுவது. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், இதில் நம்ம எல்லாருமே பேச வேண்டிய விஷயம், அந்த கூட்டத்தை தான் வருவதாக சொல்லிய நேரத்திற்கு ஒரு 4-5 மணி நேரத்துக்கு பிறகு வந்து காக்க வைத்தது, வெயிலில் காக்க வைத்தது வந்து ரொம்ப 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 ஒரு அயோக்கியத்தனம் அது. இதை வந்து கூட்டத்தை காட்டுறேன் பாரு, எனக்காக கூட்டம் காத்திருக்கிறது பாருன்ற ஒரு மாதிரியான மனநிலையாக தான் இதை நான் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
நீங்கள் எப்படி ஒரு ஆளுக்கு ஒரு காவல்துறையாக போட முடியும்?
ம். ம். ம்.
இது எல்லா கட்சியும் தான் நடத்துது. எந்த கட்சியுடைய கூட்டமாவது இந்த மாதிரி ஆயிருக்கா? நீங்கள் உங்களுக்கு தெரியுது உங்களுடைய தொண்டர்களை.
ஆனா இப்போ விஜய பொறுத்தவரைக்கும் ஒரு நடிகராக அவருக்கு ஏகப்பட்ட கூட்டம் வரும் அப்படின்றது தெரியுன்றப்போ, அதுக்கான ஏற்பாடுகள் அவங்க வாங்கும்போதே 10,000 பேர் வருவாங்க அப்படின்ற பெர்மிஷன் குடுத்திருக்கிறாங்க.
இல்லை, என்ன ஏற்பாடு? சரி, நான்
அப்படின்றது தான் அவங்க அறிக்கையில குடுத்துருக்காங்க. அப்ப 10,000 பேர் வருவாங்கன்னா, அதுக்கான காவல்துறை இல்ல அப்படின்ற மாரி சொல்றாங்களே சார். அது உண்மையா?
இல்லைம்மா, காவல்துறைங்கிறது என்னம்மா அந்த இடத்துல பண்ண முடியும்?
ஆ.
இப்போ வேன்ல இருக்காரு, நீங்க 10,000 பேருக்கு 10,000 காவல்துறையே போடுங்களேன், என்ன பண்ணலாங்கிறீங்க இங்க?
ம். ம். ம்.
உங்களால ஒரு இல்லாஜிக்கலா இருக்கு இந்த கேள்வியை. எதுக்கு அந்த இடத்துல காவல்துறை போடுவாங்கன்னா, போக்குவரத்தை சரி செய்வதற்கும், அங்கே பரிசு கிரிசு அடிச்சுட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவும் வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, எவனாவது ஏதாவது பண்ணுவான், கூட்டத்தில் எவனாவது ஏதாவது பண்ணுவான், இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கிறது தான் காவல்துறை பார்த்து கொள்ள முடியுமே தவிர, விஜய் வேனை நோக்கி கூட்டம் ஒருவரை ஒருவர் தள்ளி கொண்டு முண்டி அடிப்பதும், கரண்ட் கம்பியை பிடிச்சி ஏறுறதும், பால்கனியில் ஏறுறதும், மரத்து மேலே ஏறுறதையும் காவல்துறை என்ன பண்ண முடியும்?
ம். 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 ம்.
ஏற்கனவே கோர்ட்ல உங்களுடைய ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியலன்னா எதுக்கு கூட்டம் நடத்துறீங்கன்னு நீதிபதிகளே கேள்வி கேட்டிருக்கிறார்கள். முதல்ல இது அதான் நான் சொல்றேனே, இதை நம்ம திருப்பி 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 கட்சின்னு பேசிட்டு இருக்கோம். ஒரு நடிகரை பார்ப்பதற்கு கூடிய ரசிகர்களினுடைய ஒரு துயரமாக தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது ஒன்றும் இல்லை, புஷ்பாக்கு நடந்துச்சுல்ல அல்லு அர்ஜுனுக்கு, இதே தான் தாகூருக்கு வந்து சிரஞ்சீவிக்கு படத்துக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஆந்திரால இதே மாதிரி நெரிசல்ல சிக்கி 5-6 பேர் இறந்தார்கள்.
ம், ம்.
இது நடிகர்களுக்கு மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அதுதான் சார். இப்போ இவர் எம்ஜிஆரோட வந்து தன்னை வந்து எம்ஜிஆர் வழியில் நான் அப்படின்றதுதான் விஜயுடைய ஒரு வாக்கியமாவே இருக்கு. அவர் அதுதான் வந்து சொல்லிட்டும் இருக்கிறாரு. சோ அந்த வழியில் பார்க்கும்போது விஜய் எம்ஜிஆருக்கு வராத கூட்டமா எம்ஜிஆர் அவர்களுக்கும் இவ்வளவு கூட்டம் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த டைம்ல இந்த மாதிரியான ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்திருக்கா?
அங்கேதான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை என்ன பார்க்கணும்னா, எம்ஜிஆருக்கு வந்தது தொண்டர்கள்.
ம்.
எம்ஜிஆர் ஒரு அரசியல்வாதி.
ம்.
எம்ஜிஆர் வந்து திமுகவில் இருந்தார், அவர் ஒரு அரசியல்வாதி, எம்எல்ஏவா இருந்தார். அங்கிருந்து திமுகவில் இருந்து பிரிந்து கட்சியை ஆரம்பித்த அரசியல்வாதி, தொண்டர்களை தன்வசம் கூட்டி போன ஒரு அரசியல்வாதி. இங்க யாரு அரசியல்வாதி இருக்கா? அந்த கட்சியில அரசியல்வாதி யார் இருக்கா சொல்லுங்க?
ம்.
நீங்க கட்சி ஆரம்பித்து விட்டாலே அரசியல்வாதிங்கிற தகுதி வந்துருமா?
ம்.
புஸ்ஸி ஆனந்த் வந்து அங்கே பொதுச் செயலாளர். அந்த பொதுச் செயலாளனுடைய கூக்குரல் என்னவாக இருக்கிறது இது வரைக்கும்?
ம்.
ஏன்பா மரத்துல ஏறாதப்பா, இதுல ஏறாதப்பா, அதுல ஏறாப்பா, இன்னைக்கு வரைக்கும் நீங்க ரசிகர் மன்றம் தானே நடத்திட்டு இருக்கீங்க. நீங்க அரசியலே படுத்தாத எம்ஜிஆர் பல வருஷம் தன்னுடைய சினிமால வந்து அண்ணா கொள்கையை, திமுக கொள்கையை, திராவிட கொள்கையெல்லாம் பேசி சமூக நீதி பாட்டு, கம்யூனிச பொது உடைமை தத்துவத்தெல்லாம் சொல்லி கொஞ்சமாவது தன்னுடைய ரசிகர்களை அரசியல் படுத்தியிருந்தாரு. அது போக அவர்களெல்லாம் தொண்டர்களாக இருந்தார். இன்னைக்கு எவன் இருக்கான்? நீங்க ஒன்னே ஒண்ணு இல்லம்மா, நீங்க ஒரே ஒரு அடிப்படை விஷயம், நீங்க இதை பார்த்துக்கிட்டாலே நீங்க இதை வந்து இதை எந்த காலத்துலயும் இதை கட்சியா சேர்க்க முடியாதுன்னு தெரியும்.
சார் ஆனா இப்போ ம், ம்.
நீங்க எந்த கட்சி கூட்டத்துல பாத்தீங்கன்னாலும் அந்த தலைவருக்கு பாதுகாப்பு யாரு? தொண்டர்கள்.
ம்.
போலீஸ்ட இருந்து தொண்டர்கள் பாதுகாப்பு கொடுப்பாங்க. நீங்க அது வந்து கலைஞரா இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவா இருந்தாலும் சரி, ஏன் இன்னைக்கு எடப்பாடி கூட எடுத்துக்கோங்களேன், எடப்பாடிக்கு பாதுகாப்பு யாரு அதிமுக கூட்டத்துல? தொண்டர்கள். ஆனா விஜய்க்கு பாதுகாப்பு யாரு?
ம்.
பவுன்சர்கள்.
ஓகே.
எங்கேயாவது தொண்டர்கள் தன்னிடம் வரக்கூடாதுன்னு கம்பியில கிரீஸ் தடவன தலைவரை பார்த்திருக்கீங்களா? தொண்டர்களை தூக்கி எறிந்த ஒரு பவுன்சர் வச்சு தூக்கி எறிந்த தலைவரை பார்த்திருக்கீங்க? இது வந்து முதல்ல ஒரு கட்சியே கிடையாது. இது வந்து நடிகரை பார்க்க போன கூட்டம்.
ம்.
நாங்க ஷூட்டிங் போவோம்.
ம்.
இதை நான் வந்து பல பேட்டிகளில் சொல்லியிருக்கேன். ஷூட்டிங் போகும்போது இந்த மக்கள்கிட்ட நடிகர்களை பார்ப்பதற்கு ஒரு ஆர்வம் இருக்குல்ல, நேர்ல எப்படி இருக்காருன்னு பாத்துடணும்ப்பா.
ம்.
சினிமால பாக்குறோம், பல வருஷம் பாக்குறோம், விசில் அடிக்கிறோம். நேர்ல எப்படி? நான் சொல்லுவது வந்து மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்கள் இல்ல, சூரி, அஞ்சலி, விமல் இவர்களை பார்ப்பதற்கு தேனி மாவட்டத்துல கூடுன கூட்டம் எனக்கு அந்த கூட்டத்தை எல்லாம் விட கை குழந்தையுடன் தாய்மார்கள் வந்து எங்களோட ஷூட்டிங் நடக்கிற ஏரியாவுக்கு வெளியே வந்து காத்திருந்தாங்க 3-4 மணி நேரம் சூரியை பார்ப்பதற்கு.
ம். ஓகே.
அப்ப அப்ப விஜய் போன்ற ஒரு சூப்பர் ஸ்டாரை பார்ப்பதற்கு எப்படி இவங்ககிட்ட ஒரு கிரேஸ் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இது அதனால தான் சொல்றேனே, இதெல்லாம் வாக்காம
ஆனா ஓகே. ஆனா இறுதியில அவர் சொல்லியிருந்தாரு இல்லையா சார்? அதாவது இங்கெல்லாம் காவல்துறை இந்த மாவட்டத்துல இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது வந்து அந்த இடத்துல அவருக்கு போதிய ஒரு ஆம்புலன்ஸ் போதுன்னா அதுக்கான ஒரு வழிவகை செய்யறதுக்கு அந்த காவல்துறை வந்து அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணலன்றதுனாலதான் அந்த கடைசியில அதை பதிவு பண்ணாருன்னு சொல்றாங்களே.
கூட்டத்தை காவல்துறை கண்ட்ரோல் பண்ணலன்னு சொல்றதே ஒரு தலைவருக்கு முதல்ல ரொம்ப அசிங்கம்.
ஓகே.
இப்போ திமுக கூட்டம்னா யார் அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுவான்னா இளைஞரணி செயலாளர் இருப்பாங்க, அந்த பகுதி செயலாளர் இருப்பாங்க, 1000 பொறுப்பாளர் இருப்பாங்க, அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்கிற அந்த உள்ளூர் கட்சி பொறுப்பாளர்கள் இருப்பாங்க.
ம்.
எல்லா கட்சியிலையும் அதான்.
ம்.
எங்க கட்சிக்கு பெர்மிஷன் ஏங்க போய் நம்ம கோர்ட்ல வாங்குறோம்? போலீஸ் என்ன எதனால இந்த மாதிரியான விதிமுறைகள் வச்சு நீ பாத்துக்கணும், நாங்க பாதுகாப்பு கொடுப்போம்னு ஏன் சொல்லுது?
ம்.
பாதுகாப்பு தான் போலீஸ் தர முடியும்.
ம். ம்.
நீங்க இது வந்து நீங்க ஒரு பத்திரிகையாளராக நீங்களுமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான விஷயம். நீங்க எல்லா கட்சி, அதனாலதான் சொல்றேனே, நம்ம ஒன்றும் விஜய் நீயே பாத்துக்கப்பா, நீயே வந்து அற்புதங்களை செய்ய, இயேசுநாதர் மாதிரி அற்புதங்களை செய்யலாம் சொல்லல.
ம். ம்.
கட்சி கூட்டமா நடத்து, திமுக நடத்துது, அதிமுக நடத்துது, என்டிஆர் நடத்திருக்கிறாரு, எம்ஜிஆர் நடத்திருக்கிறாரு, யார் யாரோ கட்சி நடத்துறாங்க, எல்லாரும் தான் கட்சி நடத்து.
ம். ம்.
எம்ஜிஆருக்கு கூடாத கூட்டமா உனக்கு கூட போகுது? உன்னுடைய ரசிகர்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த தலைமை பண்பு உன்னிடம் இல்லை. உன்னோட ரசிகர்கள் இன்னும் தொண்டர்களாக மாறவில்லை. அவர்கள்ட்ட இருந்து உங்களை பாதுகாக்கிறதே பெரும்பாடாக இருக்கிறது. அதுதான் இதுக்கு அந்த நீங்க மற்ற கட்சிக்கும் இதுக்குமான வித்தியாசமா நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. இது வந்து விஜய் லேட்டா வந்தது ஒரு முக்கியமான ரீசனு, ரொம்ப ரொம்ப முக்கியமான ரீசன்.
ம்.
மக்களை காக்க வைக்க வேண்டிய தேவையை வந்து நம்ம திருப்பி திருப்பி பேசணும்.
ஓகே. அவசியம். ஓகே. ம்.
அது வந்து ரொம்ப தப்பு. நீ தனி விமானத்துல வர்ற, நீ வந்து ஏதோ பொது போக்குவரத்துல வரல.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது எல்லா ஊர்ல தாய்மார்கள் வருவாங்கன்னு தெரிஞ்சு அவங்கள அவ்வளவு நேரம் வெயிலில் காக்க வைப்பதற்கான தேவை என்ன இருக்கிறது?
சார், இப்ப குழந்தைகள்லாம் வந்து இறந்து போயிருக்கிறாங்க.
ரெண்டாவது கூட்டத்தை, ஆமா
கிட்டத்தட்ட 6 குழந்தைகளுக்கு மேல இறந்திருக்கிறதாக செய்தி வந்துகிட்டே இருக்கு. கவுண்ட் அதிகரிச்சுட்டே தான் போகுது. சோ குழந்தைகளை வந்து கூப்பிட்டு வரக்கூடாதுன்ற அறிவிப்பை நாங்க கொடுத்திருந்தும் குழந்தைகளை கூட்டு வந்தது எப்படி, எங்க தவறு அப்படின்ற வாதத்தை முன்வைப்பாங்க இல்லையா? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் அப்படிதான் சொல்லிட்டு கை கழுவிட்டு போவாங்க. இந்த கிளம்பி போயிட்டார்ல. நான் சொல்றது என்னன்னா, எனக்கு உண்மையிலே அந்த தாய்மார்கள் எல்லாம் நினைச்சு எனக்கு ரொம்ப வேதனையா, நீங்க எல்லாம் எதுக்கு குழந்தைய பெற்றுக்கிறீங்கன்னு தான் தோணுது, கேட்கணும்னு தோணுது.
ம். ம்.
நான் ஒரு பெற்றோராக என்னுடைய குழந்தைகளை அந்த இடத்துல நினைச்சு வச்சு பார்க்கும்போது, நீ எதுக்கு நம்ம தேட்டருக்கு, எங்க அம்மாலாம் வந்து சின்ன வயசுல ரஜினி கமல் படம் வந்தா ஃபர்ஸ்ட் டே வந்து கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. மொதல் ஒரு வாரம் தேட்டரை அவாய்ட் பண்ணுவோம், ஏன்னா கூட்டம் ரொம்ப இருக்கணும்.
ம்.
இப்படிதானே நம்ம ஊர்ல தாய்மார்கள் பெற்றோர்கள் வந்து பொறுப்போடு இருந்தாங்க. என்னைக்கு நீங்க வந்து நடிகர்களை பார்க்கறதுக்கு இப்படி கை குழந்தைங்களையும் சின்ன குழந்தைங்களையும் கூட்டிட்டு போக ஆரம்பிச்சீங்க? இது என்ன மாதிரியான ஒரு நாகரிகமான சமுதாயமா நம்ம முதல்ல ஒரு நடிகரை நீங்க எல்லாத்துலயும் பாக்குறீங்க, ரீல்ஸ்ல பாக்குறீங்க, டிவில, அப்படி நேர்ல பார்த்து என்ன பண்ண போறீங்க?
ம்.
இன்றைக்கு குழந்தைகள் உயிர் அநியாயமா போயிருக்கு. இது ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு இதுவோ இல்லை, உங்களுடைய முழுக்க முழுக்க அந்த பெற்றோர்களுடைய தவறு. நீங்க போய் நம்ம போய் விஜய் கேட்க முடியுமா?
Okay.
Vijay போய் நீ ஏன் வந்த நம்ம எப்படி எப்படி கேட்க முடியும்? விஜய் லேட்டா வந்தது இதெல்லாம் இன்னொரு நாளும் முழுக்க முழுக்க அங்கே வந்து உயிர் போனதற்கு மக்களுடைய ஒரு ஒரு அறியாமை தானே இங்கே வந்து காரணம். அவர்களையும் நம்ம வந்து Blame பண்ண முடியாது.
Okay. Okay sir.
அது ஒரு ஒரு அறியாமை. அதை எப்படி வந்து அல்லு அர்ஜுனை இப்போ அல்லு அர்ஜுன் படத்தை பார்க்க போறேன்னு சொல்லி காலையில குழந்தையோட போய் பெண்கள் வந்து உயிரிழந்தாங்களோ அதே போன்ற ஒரு ஒரு துயரமான சினிமா மோகத்தால் நடந்த ஒரு சம்பவமாக தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது.
ம். Okay sir.
இன்னொன்று, நம்ம இதில் வந்து கற்றுக்க வேண்டிய பாடம், அரசியல் படுத்தப்படாத கூட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த கூட்டம் வந்து ஒரு ஒரு முழுமையான உதாரணம். ஏன்னா லட்சக்கணக்காகலாம் மக்கள் கூடியிருக்கிறாங்க. ஏன் அண்ணாக்கு வந்து கூடிய இறுதி ஊர்வலத்தில் கூடின கூட்டம் வந்து கின்னஸ் ரெக்கார்டு.
ம்.
அப்ப இதையெல்லாம் தாண்டி இந்த கூட்டத்தால் தங்களை பாதுகாக்க முடியல, தங்களை மீறி ஒரு மாப் மென்டாலிட்டி வருது, இவ்வளவு மோசமாக நடந்துக்கிறாங்கன்னா அரசியல் படுத்தப்படாமல் அரசியல் திடீர்னு ஒருத்தனை ஓவர் நைட்ல தொண்டராக்குறது, ஒருத்தனை ஓவர் நைட்ல தலைவனாக்குவதனால வர்ற தீமைகளாக தான் இதை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. இந்த பிரச்சனையோட மையம் வந்து அதுவாக தான் இருக்குது.
Okay sir. இந்த பிரச்சனைய பத்தி எங்ககிட்ட உங்க கருத்துக்கள பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிங்க. நன்றி நன்றி.
நன்றி.